Hi friends, good morning. காலையில் எழுந்திரிச்சாச்சு, சமையல் பண்ண போகுது. டீ ஃபஸ்ட்டு கொஞ்சம் டம்ளர் தண்ணி ஊற்றி டீ தூளை போட்டுருவோம். காலையில் எழுந்திரிச்சோன்னா டீயை போட்டு குடித்தா தான் நல்லாயிருக்கும். எழுந்திரிச்சோன்னா குளிச்சுட்டு ரெஃப்ரெஷ் ஆகிட்டு ஒரு ரீலை போட்டு விட்டு குக்கிங்க்கு வந்தாச்சு. நம்ம சைனஸ்க்கு மருந்து எடுத்துருக்கிறதால காஃபி சாப்பிட்றதில்ல கொஞ்ச நாளாக, டீ ஒன்லி. ஸ்கூலுக்கு ஒரு டம்ளர், காலையில் எழுந்திரிச்சோன்னா ஒரு டம்ளர். ஓகே, கொதிக்கட்டும். அதுக்குள்ளே கொஞ்சம் இஞ்சியை தட்டிடுவோம். இந்த வின்டர் சீசனுக்கு இஞ்சி ஏலக்காய் தட்டி போட்டு டீ போட்டால் சூப்பராக இருக்கும். ஓகே, டீ கொதிச்சிருச்சு. இங்கே பாருங்கள், டீ போட்டாச்சு. இனி ஃபில்ட்ரு பண்ணி ஃப்ளாஸ்கில் ஊற்றிடுவோம். அதை விட கொஞ்சம் சுடுதண்ணி. ஓகே, டீ டம்ளரில் ஊற்றிட்டு கொஞ்சம் இதை கொஞ்சம் ஃப்ளாஸ்கில் ஸ்கூலுக்கு ஊற்றி வச்சுக்கிறது. போட்டோடனே சூடாக ஊற்றி வச்சிட்டோம்னா ஒரு பதினோரு மணிக்கு சூடாக இருக்கும். ஊற்றி வச்சாச்சு, போதும். டீ வேலை முடிஞ்சிச்சு. இனி நம்ம குடிச்சிக்க வேண்டியதுதான். ஓகே, டீயை குடிச்சிட்டு திரும்பவும் நம்ம குக்கிங் ஆரம்பிப்போம். டீ குடிக்கணும்னா நல்லா பொறுமையாக உட்காந்து குடிக்கணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். ஓகே, குடிச்சிட்டு டீ பொறுமையாக உட்காந்து குடிச்சிக்கிட்டு இருக்கோம் நாங்கள்.
ஏழு நிறத்திலிருந்து உங்க ராசிக்குள்ளார சந்திரன் வந்து பயணிக்கிறதுனால விளக்கால் ஆன உணவு சாப்பிட்டுட்டு அப்புறம் உங்களோட வேலைகளை தொடங்குங்க.
பின்னால் பாருங்கள், நம்ம ஜனனி பெ பெயிண்டிங் இருக்குது. ஓகே,
வெளிர் பச்சை நிறத்தை பயன்படுத்துங்க.
கொஞ்ச நேரம் ரிலாக்ஸாக டீ வந்து ராசி பலன் கேட்டுக்கிட்டே டீ குடிப்பேன்.
இன்றைக்கு சுப செலவுகள் பெரும்பாலான உங்களுக்கு அமைகிறது.
ஓகே ஓகே தண்ணி காஞ்சிருச்சு. குடிக்கிறதுக்கு இது மூணு வாட்டர் பாட்டில் ஊற்றணும்ல, இறக்கி வச்சாச்சு. இப்போ வெஜிடபிளை வேக வச்சுருவோம். கொஞ்சம் தண்ணி ஊற்றி மூடி வச்சுருவோம். வெஜிடபிள் நைட்லேயே கட் பண்ணி வச்சுட்டேன், வேக வச்சுருவோம். பீன்ஸு, கடலைப்பருப்பு, கேரட்டு போட்டு பொரியல். ஸோ மூணையும் ஒன்றா வேக வச்சுருவோம். குக்கரில் வேக வைக்கலாம், எல்லாத்தையுமே குக்கர்லேயே போடக்கூடாதுல்ல, அதான். கடலைப்பருப்பையும் போட்டுருவோம்.
ஓகே, வெஜிடபிளாக வேகட்டும். அது மூலியம் நம்ம இங்கே பாருங்கள், அடுத்த சமையல் கருவாடு. இந்த மழை காலம் வந்தாலே கருவாடை தான் நோக்கணும் மனசு. ஸோ நல்லா பெரிய நெத்திலி கருவாடு வாங்கிட்டு வந்திருக்கேன். இதுக்குரிய திங்ஸ்லாம் ரெடி பண்ணிடுவோம், கூட்டு மாதிரி வைக்கிறதுக்கு, பிணைஞ்சு சாப்பிட்ற மாதிரி. ஓகே, இதுக்கு வெங்காயம் உரித்து வச்சுட்டேன் நைட்லேயே. வெங்காயம் பூண்டு இதை வந்து கொஞ்சம் ரெண்டு ரெண்டாக கட் பண்ணிடுவோம். சின்ன வெங்காயம் போட்டது நெத்திலி கருவாடு குழம்புக்கு நல்லாயிருக்கும். ஓகே, அடிக்கடி காய வே கிண்டி பார்க்கணும்ல வெந்துருச்சான்ட்டு. இன்னும் வேகலை பாருங்கள். வாட்டர் பாட்டில் ஃபுல்லாக தண்ணி ஊற்றியாச்சு. ஹாட் வாட்டர் கேப்பில் டீ ஊற்றியாச்சு. இனி இந்த வேலை முடிஞ்சிச்சு. ஓகே, ஃப்ரூட்ஸ் அதிகமாக வாங்குறதில்ல, வின்டர் சீசன் வந்துச்சு, நமக்கு சேராது. அதெல்லாம் ட்ரை ஃப்ரூட்ஸே கொண்டு போகிறேன். இதை ஊற வச்சு சாப்பிடுவேன். இப்போ ஊற வைக்கிறது இல்லை, வின்டர் ஆரம்பிச்சதுலேருந்து. நம்ம குச்சி கருவாடு கூட்டுக்கு, அதாவது நெத்திலி கருவாடு, தேங்காய், கொஞ்சம் சோம்பு, ஒரு பூண்டு போட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுவோம். அது கூட கொஞ்சம் தக்காளி அரைச்சிடலாம். இப்போ தான் தக்காளி வதங்கவும் மாட்டேங்குது. ஓகே, அதையும் சேர்த்து இது சோறுக்கு உலைய வச்சு விட்ருவோம். அது பாட்டு காஞ்சிக்கிட்டு இருக்கட்டும். ஓகே, காய் வெந்துருச்சு. லைட்டாக தண்ணி இருக்குது, அந்த தண்ணியை நான் வேஸ்ட் பண்ண மாட்டேன், குடிச்சிக்குவேன். ஓகே, இதில் வேறு குழம்பு வச்சிருவோம். தண்ணியை ஃபில்ட்ரு பண்ணிடுவோம். தண்ணி அளவாக தான் வச்சேன், இருந்தாலும் இருக்கிறதையும் நான் அப்படியே வச்சிருது. ஓகே, இந்த பாருங்கள், இதில் தான் அரிசி போடுறேன் நான் சாப்பாட்டுக்கு. ஒரு தடவை கழுவிட்டு ஊற வச்சுருவோம். ஒரு வாரத்துக்கு வச்சுக்கலாம். இதில் ஒரு பாதி அளவுக்கு எண்ணெய் ஊற்றி வச்சேன். மூணு நாள் தான் வந்துச்சு. இத்தனைக்கும் ஒரு ஆள் தான். எப்படி இருந்தாலும் ஒரு ஆள்னாலும் செலவு ஆகுது இல்லையா? தேங்காய் எண்ணெயும் கடலெண்ணெயும் மிக்ஸ் பண்ணி வச்சுக்கிறது கொஞ்சம். இப்போ அதை எல்லா ஆயிலும் சேர்க்கணும்னு சொல்கிறாங்களே. ஓகே, இப்போ நம்ம குச்சி கருவாடு குழம்பு செய்ய ஆரம்பிச்சிடுவோம். எண்ணெயை ஊற்றியாச்சு. கொஞ்சம் கடுகு, கருவேப்பிலை போட்டாச்சு. வெங்காயம், பச்சை மிளகா, பூண்டு நல்லா வதக்குவோம். வதங்கட்டும். ஓலை கொதிச்சிருச்சு. அரிசியை போட்டுருவோம். ஓகே, எல்லா ஸ்டவ்வையும் பார்த்துக்கிட்டு வதங்கிருச்சு. தக்காளி, சோம்பு, தேங்காய், கொஞ்சம் புளி சேர்த்து வச்சுக்கோங்க. அரைச்சாச்சு, ஊற்றியாச்சு. மசால் பொடி, உப்பு, தேவையான தண்ணியெலாம் ஊற்றியாச்சு. இது கொஞ்சம் கொதிக்கவும் நம்ம குச்சி கருவாடு, இந்த இடத்துல நெத்திலி கருவாடு இதை போட்டுருவோம். கொதிக்கட்டும் கொஞ்சம் நேரம் நல்லா. சோறு கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. ஓகே, இப்போ பீன்ஸ் கேரட் பொரியலுக்கு வெங்காயம், பச்சை மிளகாய் கட் பண்ணிடுவோம். தேங்காய் திருவிடுவோம். ஓகே, குச்சி கருவாடு குழம்புக்கு கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நம்ம கருவாடை போட்டுருவோம்.
அது எசன்ஸ்லாம் இறங்க முடியாதாலும் கொஞ்சம் நேரம் நல்லா கொதிக்கட்டும். ஸ்டவ்வில் பீன்ஸ் கேரட்டை பொரியல் பண்ணிடுவோம். ஓகே, குச்சி கருவாடு கொதி வந்துருச்சு. கொஞ்ச நேரத்தில் இறக்க போகிறோம். பூண்டு பாருங்கள், நல்லா மணி மணியாக சூப்பராக இருக்குது. குச்சி கருவாடு சிரிக்கிறாங்க. ஓகே, எவ்வளோ டென்ஷன் பாருங்கள். ஒரு ஸ்டவ்வில் குச்சி கருவாடு குழம்பு கொதிக்குது, கொஞ்சத்தில் சோறு கொதிக்குது. நம்ம இதில் வந்து பீன்ஸ் கேரட் பொரியல் பண்ணிக்கிட்டு போட்டு தேங்காய் பூவை போட்டோம்னா இந்த வேலை முடிஞ்சிச்சு. பொரியல் பீன்ஸ் கேரட் பொரியலுக்கு தேங்காய் போட்டோம்னா வேலை முடி. ஓகே, பீன்ஸ் கேரட் பொரியல் லைட்டாக மஞ்சத்தூள் போட்டுருவேன் நான். இங்கே பாருங்க, மஞ்சள் எது எதில் சேர்க்க முடியுமோ சேர்க்கணும், ரொம்ப நல்லது. ஸோ மஞ்சத்தூள் போட்டாச்சு. இதை வந்து நம்ம இந்த டிஃபன் பாக்ஸில் வச்சுருவோம். குச்சி கருவாடு குழம்பு ரெடி. எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள். எல்லாம் மசாலா பொடி தான் காரணம். ஓகே, இதை வந்து நம்ம இந்த பாக்ஸில் ஊற்றிடுவோம். ஓகே, இது மதியானத்துக்கு எடுத்து வச்சாச்சு. இதில் இது நைட்டுக்கு வந்து கொஞ்சம் களி கிண்டி சாப்பிட்டுக்குவேன். இதில் கொஞ்சம் இருக்குது மதுவுக்கு. ஓகே, அடுத்து நம்ம ரசம் வைப்போம். ஓகே, ரசத்துக்கு புளி கரைச்சாச்சு. இப்போ மிக்சியில் மல்லித்தலை கருவேப்பிலை அலசி போட்டாச்சு. கொஞ்சம் சீரகம், கொஞ்சம் மிளகு, பூண்டு எப்பயுமே நிறையா சேர்ப்பேன். ஏன் ரசம் சாப்பிட்டாலே அவங்க மே அவங்க மேலேயே பூண்டு ஸ்மெல் நிறையா வரும். பூண்டு ஒரு நாலு பூண்டு, பெரிய பெரிய பூண்டு கழுவிட்டேன். ஓகே, இதை அரைச்சிடுவோம். ரசத்துக்கு ரெடி பண்ணிடுவோம். பெருங்காயம் தனியாக சேர்த்துருவோம். ரசத்துக்கு அரைச்சி ஊற்றியாச்சு. அது கூட கொஞ்சம் மஞ்சள் பொடி சேர்த்துருவோம். கொஞ்சம் மல்லித்தழை மல்லித்தழையை சேர்த்துருவோம். கழுவிடுவோம். சேர்த்தாச்சு. ஸோ இதை தாளிச்சிட வேண்டியது. பெருங்காயம் போட்டு ரசத்துக்கு தாளிச்சிடுவோம். கொஞ்சம் எண்ணெய், கடுகு, கருவேப்பிலை, ஒரு வத்தல், கரண்டி. ஓகே, ரெடி ஆகிட்டு இருக்கு ரசம். இன்னும் ஒரு ஐட்டம் இருக்கு, இன்னும் ரெண்டு இருக்கு. ஓகே, ரசத்தை ஊற்றியாச்சு. கொஞ்சம் கழுவி ஊற்றிடுவோம். இதில் தக்காளி அடித்து ஊற்றிட்டேன். உப்பு, அது கூட பெருங்காயம் இப்போ சேர்ப்போம். ஏன்னா எண்ணெயில் போடும்போது கொஞ்சம் கருகிரும், அதனால் இப்போ சேர்த்துருவோம். ஓகே, இது கொதிக்கட்டும். ரசம் கொதிச்சிருச்சு. ஊற்றிட்டு அடுத்து புதினா மல்லி சட்னி ரெடி பண்ணுவோம். ரசம் ரெடியாயிருச்சு. குடிச்சு பார்த்துருவோம்.
ஏப்பா எல்லாம் கரெக்டாக இருக்குப்பா, சூப்பர். சரி, ரசம் இதில் ஊற்றி வச்சுருவோம் மதியானத்துக்கு. ஓகே, ரெடி. பீன்ஸ் கேரட் பொரியல் இதில் இருக்குது. ஓகே, இதை சேர்த்து இதில் வச்சு விட்ருவோம். ஓகே, புதினா மல்லி கருவேப்பிலை சட்னி மூணுமே இதில் கழுவி வச்சுருக்கு. இதுக்கப்புறம் கொஞ்சம் வெங்காயம், சின்ன வெங்காயம், இஞ்சி பூண்டு, பச்சை மிளகாய், இது கூட கொஞ்சம் உளுந்து சேர்த்துக்கணும், பெருங்காயம் சேர்த்துக்கணும், புளி சேர்த்துக்கணும். அவ்வளோதான். வதக்க ஆரம்பிச்சிடலாம். போட்டுருங்க, வதக்கட்டும். கொஞ்சம் உளுந்து. இப்போ நம்ம புதினா மல்லி கருவேப்பிலை மூணையும் போட்டு லைட்டாக ரெண்டு பரட்டு பரட்டினா போதும். க்ரீனிஷ் மாறக்கூடாது. ஓகே, அதான் வதங்கிருச்சு போதும். இதை கருக விடக்கூடாது, முருகலாகவும் ஆகக்கூடாது. க்ரீனிஷ் மாறாமல் இந்த அளவு பக்கத்தில் இந்த ப பக்குவத்தில் இறக்கிடுங்க. ஓகே, இனி அரைச்சிடலாம் இதை. இது கூட கொஞ்சம் பெருங்காயம் சேர்த்து புளி சேர்த்து அரைச்சி போட்டு அரைச்சிருவோம். இப்போ உப்பு கொஞ்சம், புளி. ஓகே, இதை அரைச்சிட்டோம்னா ரெடி. சோறு ரெடி ஆயிடுச்சு. சோறு ரெடி ஆயிடுச்சு. நான் தண்ணி வடிக்கவே இல்லை, அந்த அளவுலேயே பொங்குனா மாதிரி, முந்திகாலம் மாதிரி பொங்குனா மாதிரி ஆயிடுச்சு. அவ்வளோதான் ரெடி. ஓகே, புதினா மல்லி சட்னி இதில் ஊற்றி வச்சுருவோம். ரெடி. ஓகே, சமையல் ரெடி ஆகிட்டே இருக்குது. வேஸ்டெல்லாம் போட்டு சிங்கில் போட்டு விட்ருவோம். இப்போ தோசை ஊற்றுற வேலை. இது ஒன்று தான் ஒர்க் மிச்சம். எல்லா வேலையும் முடிஞ்சு தோசை ஊற்றிடுவோம். தோசை கொஞ்சம் ஊத்தாப்ப ஸ்டைலே ஊற்றுவோம். அப்போ தான் நம்ம கொண்டு போய் சாப்பிட்றதுக்கு சரியாக வரும். டைம் இருந்தால் இங்கேயே சாப்பிடுவேன், இல்லாட்டி ஸ்கூலுக்கு கொண்டு போய் தான் சாப்பிட்றது. சமையல் முடிஞ்சு ஸ்டவ்வெல்லாம் தொடச்சி இந்த தட்டெல்லாம் தனியாக வச்சு விட்டாச்சு. ஓகே, இப்போ மிக்சியில் பாருங்கள், இந்த சட்னி அரைச்சதெல்லாம் இருக்குது. இதெல்லாம் தொடச்சிட்டு போனால் தான் எனக்கு நல்லாயிருக்கும். ஈவினிங் வந்து பார்த்தா அசிங்கமாக இருக்கும் கிச்சனை பார்க்கவே. ஓகே ஓகே க்ளீனாக தொடச்சாச்சு. ஓகே, கழுவியாச்சு. பாத்திரம்லாம் கழுவி போட்டாச்சு. டைம் இருந்துச்சு, கழுவி போட்டாச்சு. இனி ஸ்கூலுக்கு கிளம்பிடலாம். பாய்.